தமிழ்நாட்டில் மீண்டும் கார் உற்பத்தியை தொடங்குகிறது ஃபோர்டு நிறுவனம். அதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, தமிழ்நாட்டில் மீண்டும் ஃபோர்டு நிறுவனம் கார் உற்பத்தியை தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. தமிழ்நாட்டில் ஃபோர்ட் நிறுவனம் மீண்டும் தன்னுடைய கார் உற்பத்தியை தொடங்குவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் தமிழ்நாடு முதலமைச்சர் முன்னிலையில் இன்று கையெழுத்திடப்பட்டிருக்கிறது. மறைமலை நகரில் ஃபோர்ட் நிறுவனம் மீண்டும் தன்னுடைய கார் உற்பத்தியை தொடங்க இருக்கிறது. இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் தமிழ்நாடு முதலமைச்சர் முன்னிலையில் தற்போது கையெழுத்தாகி இருக்கிறது. ரூபாய் 3250 கோடி முதலீடு செய்வதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் தற்போது முதலமைச்சர் முன்னிலையில் கையெழுத்திடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஃபோர்ட் நிறுவனத்தை பொறுத்தவரையில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பதாக தன்னுடைய உற்பத்தியை நிறுத்தியது. இந்த நிலையில்தான் கடந்த 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தமிழ்நாடு முதலமைச்சர் அமெரிக்கா சென்றபோது விருப்ப கடிதம் என்பது கையெழுத்திடப்பட்டது. அதன் அடிப்படையில்தான் தற்போது சென்னையில் ஆண்டுதோறும் 2,35,000 இயந்திரங்களை தயாரிக்க திட்டமிடப்பட்டிருக்கிறது. இதற்கான உற்பத்தியை பொறுத்தவரையில் 2029இல் உற்பத்தி என்பது எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்ஜின் தயாரிப்பு கார் உற்பத்தியை தொடங்குவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் தமிழ்நாடு முதலமைச்சர் முன்னிலையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் தற்போது கையெழுத்திடப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் தொழில்துறை அமைச்சர் TRP ராஜா, தொழில்துறை செயலாளர், தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட தமிழ்நாடு அரசின் முக்கிய அதிகாரிகளும் பங்கேற்றது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி நந்தினி.